முத்தன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரித்தி தித்தித்து பேசுவாய் வந்துன் கடைதிரவாய் பத்துடையீரீசன் பழடீர் பாங்குடை புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவா.
திருவெம்பாவையின் இரண்டாம் பாடலில் சிவபெருமான் பாசத்தை அறுத்து பரஞ்சோதிக்கே நேயமான மனத்தோடு வாழும் பெண்களுக்கு எளிவந்த பிரானாய் அருளும் மாண்பினை மணிவாசகப் பெருந்தகை அழகுடன் விளக்குகிறார். முத்தன்ன வெண்ணகையாய் என்ற முன்னிலை மொழியுடன் தொடங்கும் இந்த பாடல் உறங்கி நிற்கும் மகளிரின் இன்முகத்தையும் குளிர்ந்த நன்மொழிகளையும் குறிப்பிடுகிறது. மகளிரின் பற்களின் வெண்மைக்கு முத்துக்களை உவமையாகக் கூறுவது பழந்தமிழர் மரபு என்பதோடு பாண்டி நாட்டு முத்துக்களின் உலகப் புகழை இது பறைசாற்றுகிறது. வைகறையில் துயில் நீங்கி எழுந்து அத்தன், ஆனந்தன், அமுதன் என்று இறைவனை அல்லூரி தித்திக்கப் பேசுவது அடியவர்களின் வழக்கம். இதில் அத்தன் என்பது தந்தை நிலையையும், ஆனந்தன் என்பது மகிழ்ச்சி தரும் காதலன் நிலையையும், அமுதன் என்பது அனைத்துயிர்க்கும் வாழ்வளிக்கும் தலைவன் நிலையையும் குறிக்கும். வெளியே நிற்கும் கன்னியர் உள்ளே இருப்பவர்களை அழைக்க, உள்ளிருப்பவர்கள் தங்கள் புன்மையை தீர்த்து இறைவன் ஆட்கொண்ட அருஞ்சிறப்பினை வினவுகின்றனர். அதற்குப் பதிலாக இறைவன் பால் பற்றுடையவர்களே, உங்கள் அன்பு வஞ்சகமாகுமோ? தூய மனமுடையார் இறைவனை காதலாகி கசிந்து உருகுவது இயல்பல்லவா என்று வெளியிலிருப்போர் கூறுகின்றனர். மேலும் அடியவர்களுக்குரிய பத்துச் செயல்களான வெண்ணீறு அணிதல், உருத்திராக்கம் தரித்தல், சிவனை பாடுதல், சிவகதைகளைக் கேட்டல் மற்றும் தொண்டர்களுக்கு தொண்டராயிருத்தல் போன்ற பண்புகளைக் கொண்டவர்கள் எம்பெருமானைப் பற்றி மட்டுமே பேசுவர் என்பது இதன் சாரமாகும். இவ்வாறு மனம் தூயவராயிருப்பவர் சிவபரம்பொருளை மனத்தினால் நினைத்து வாயினால் பாடி பரவுவர் என்பதை மணிவாசகர் இப்பாடலில் சத்தாக உணர்த்துகிறார்.